வாங்குற சம்பளத்துக்கு வேலை செஞ்சாலே கூட போதும். இந்தியன் சினிமாவில் உங்களுக்கு தெரியும், கமலஹாசன் சார் நடித்தது இந்த லஞ்சத்தை பற்றி எழுதுனல ஒரு டயலாக் வரும். மற்ற நாட்டிலலாம் கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு லஞ்சம், நம்ம நாட்டில் தான் கடமையை செய்யறதுக்கு லஞ்சம். அப்புறம் என்ன, கடவுள் எப்படி நம்மை நாடி வருவான்னு நினைக்கிறீங்க? இதுதான் திருக்குறிப்பு தொண்டர் மூலமாக சொல்றது. பூசலார் நாயனார் சொல்றது என்ன? மனத்துக்கண் மாசில நாதல் நான் சொன்ன பாருங்க, ஒரு அறநெறிச்சாரம் பேசுகிறது. துறந்தார் துறந்திலர் என்று அறியல் ஆகா துறந்தவர் கொண்டு ஒழுகும் வேடம். வேடத்தை பார்த்து நம்பாத. ஆனா அவர் கொள்ப கொடுப்பவற்றால் அறியலாம் அவர் உள்ளம் கிடந்த வகை. அவர் எதை ரொம்ப சந்தோஷமா ஒத்துக்கிறாரு, எதை வேணான்றாருன்றதை வச்சுதான் அவர் மனசை நீ புரிஞ்சிக்கலாம். இது ஆச்சாரம். அப்போ எனக்கு வேண்டும் என்பதல்ல, பூசலார் நாயனார்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, மனசு சுத்தமா இருந்தது, இறைவன் வந்தான். இதுதான் சேக்கிழார் சொல்ற. அப்பூதி அடிகள் நீ கடவுள் என்ன நினைக்கிறான்? இப்போ நமக்கெல்லாம் நமக்கு கீழே இருக்க அசிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு பாராட்டு கிடைச்சாலே வெறுப்பாக இருக்கும். நான் இருக்கும்போது என்ன அவனுக்கு பாராட்டு? ஆனால் இறைவன் தன்னுடைய தொண்டர்களை வணங்குவனே அணைத்துக் கொள்கிறான். நீங்கள் இடையில விறன்மிண்ட நாயனார் கதை தெரியுமா உங்களுக்கு? வித்தியாசமான நாயனார் அவர். நான் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறேன், நேரமும் போயிருச்சு, சீக்கிரம் முடிச்சிடலாம். போகிற போக்கில் இது விறன்மிண்ட நாயனார் என்னவா, அவருக்கு முதல்ல அடியவரை வணங்கு, கடவுளை அப்புறம் வணங்கலாம். இதான் அவர். கடவுளை வணங்குறவனை வணங்குடா. திருவாரூர்ல உட்கார்ந்து அடியவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. சுந்தரர் வந்தார். இந்த அடியவர் கூட்டம் இருக்கிறத கவனிக்காம, இல்லை கவனிச்சுட்டு பார்க்காம ஏதோ ஒன்று அப்படி அப்படி ஒதுங்கி போனாராம். யார் அவன்னாரு விறன்மிண்ட நாயனார் சுந்தரர். இன்னும் அடியவர்களை வணங்காம போறாரு? இல்லை இல்லை, அவர் பார்க்காம போயிருப்பார். இன்னையிலிருந்து சிவத்துக்கு அவன் புறம்புன்னார். இனிமேல் அவன் சிவனடியானே கிடையாது, ஒதுக்கி வைக்கிறேன்ட்டார் விறன்மிண்ட நாயனார். யார? சுந்தரரை. கூட இருந்தவங்க சொன்னாங்க, ஐயோ அவர் தம்பிரான் தோழர், சிவபெருமானுக்கு நட்பு, இவனை நட்பனா வச்சிருக்க சிவபெருமானை தள்ளி வைக்கிறேன்டான்னார் அவர். எங்க இருந்து? சிவத்திலிருந்து சிவபெருமானை தள்ளி வைக்கிறாராம். ஆனா இறைவன் மகிழ்ந்தான் விறன்மிண்ட நாயனார். கணநாயகராக அவரை ஏற்றுக்கொண்டான் எழுதினார். தன்னுடைய சிவ பூதகணங்களுக்கு நாயகனாக விறன்மிண்ட நாயனார் இருந்தார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் நட்பினுடைய பெருமையை சொல்லுவதற்காகத்தான் கலிக்காம நாயனார் கதையை சேக்கிழார் எழுதினார் நினைக்கணும். சுந்தரரோட நட்பு, இப்ப ஐயா சொன்னாரே, நட்பு என்பதை எவ்வளவு பேசுகிறார்கள்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும்னு பேசுகிறார். அப்போ நட்பில் கபடு வராமல் இருந்தால் உண்மையான நட்பு. எனக்கு நிறைய செய்திகள் குறுக்க ஓடுகின்றன, ஒரு செய்தியை சொல்கிறேன். நண்பனால் வாழ்ந்த குடும்பங்கள் நிறைய, நண்பர்களால் அழிந்த குடும்பங்களும் உண்டு. கூடா நட்பு கேடாய் முடியும். நான் ஒரு வழக்கு சொல்லுகிறேன், ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் அந்த வழக்கு மட்டும். நான் வக்கீலான உடனே தெரிஞ்ச அந்த வழக்கு, நீங்கள் பரிதாபப்படுவீங்க அதை கேட்டால். கல்யாணம் ஆச்சு, நண்பனோட கணவனோட நண்பன், அவனுக்கு இந்த பெண்ணை பார்த்து ஒரு தவறான எண்ணம். அடிக்கடி இந்த பெண்ணை சீண்டிக்கிட்டே இருப்பான். கணவன்கிட்டயே சொல்ல முடியாது, கணவன்கிட்ட சொன்னாலும் கணவன் நண்பன் மேலே இருக்க பாசம் காரணமாக அவனை பற்றிலாம் அப்படி பேசாத. ஒரு நாள் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் நடந்த விஷயங்க இது. அந்த பெண் சிறையில் இருந்தாள். இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீட்டில் தங்க வரான் கணவனோட நண்பன். வந்து கணவன் வீட்டில் இல்லாத நேரத்தில் அந்த பெண்ணை சீன்றான், இன்றைக்கி பாரு என்ன ஆக போகுது அப்படி. ஒரு அறையில் கணவனும் நண்பனும் படுத்துடுறாங்க, தனி அறையில் பெண் படுத்திருக்கா. இவளுக்கு தெரியும் அவன் எப்படியும் உள்ளே வருவான்ட்டு ஒரு பெரிய உருட்டுக்கட்டையை கையில் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்தான்னா ஒரே போடு முடிச்சிடணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் கதவை திறந்து, நல்ல இருட்டு, கதவை திறந்துட்டு வந்தான்னு ஒரே போடு, ஓன்னு அலறி விழுந்து செத்தது புருஷன். இப்போ பாருங்க, நண்பன் தூங்கின உடனே மனைவி தனியாக இருக்கிறா, கூட இருக்கலான்னு வந்த கணவன், சரியா? இவளுக்கு இருந்த பிரச்சனையில் அவன்தான் வரப்போகிறான்னு ஒரே அடி போயிட்டான். கேஸ் ஆயிடுச்சுங்க. அவன் நண்பன், கணவனோட நண்பன் கூச்சப்படாமல் சொன்னான், அவள் தான் வர சொன்னான், வந்தேன், அவள் தான் இப்படி திட்டமிட்டு பண்ணிட்டான்னு அந்த பெண்ணுக்கு. ஏன்னா சட்டம் வந்து சாட்சியங்கள் தான் பேசும். இதுக்கு வேறு என்ன சாட்சி சொல்லுவீங்க? வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த பெண் சிறையிலே வாடிக்கொண்டிருந்தாள் அந்த சமயத்தில். எதற்கு சொல்ல வருகிறேன், கூடா நட்பு கேடாய் முடியும். ஆனால் அதே நேரத்தில் சிறந்த நட்பால் வாழ்ந்தவர்கள் உண்டு. அதிபத்த நாயனாரோட கதை என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, என்ன பொருள் வந்தாலும் இறைவன் மேல உண்மையான அன்புடன் நீ இருந்தால் போதும். சாக்கிய நாயனார் நீ என்ன கொடுக்கிறன்றதை பற்றி இறைவனுக்கு கவலை இல்லை. சரி, அப்போ இறைவன் உரையக்கூடிய இடம் என்ன? இப்போ நம்ம சில நாயன்மார்களை பார்த்தோம், எல்லாருடைய மைய கருத்து ஒன்று தான். மகாகவி பாரதி எழுதுகிறான், நீ கோயிலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி, மகாகவி பாரதியுடைய வார்த்தைகள். நீ கோயிலுக்கு போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரி, நீ கடவுளை கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, அடுத்தவனுக்கு துளி சங்கடமும் கொடுக்காமல் நீ வாழ்வாயானால் இறைவன் உன்னை தேடி வருவான். இது மகாகவி பாரதி எழுதுகிறார். இறைவன் உன்னை தேடி வரணும், உன்னால அடுத்தவனுக்கு கஷ்டம் வரக்கூடாது. வள்ளலார் எழுதுறாரு தாங்க, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெளிந்தேன். இறைவன் எங்கே இருக்கிறான்? எவன் மனம் தூய்மையாக இருக்கிறதோ அங்கே இறைவன் இருக்கிறான் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். வள்ளலார். உனக்கு எப்படி தெரியும்னா, அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை மிக விழைந்தது. அப்படிப்பட்டவங்களை வணங்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க உள்ளத்துல தான் இறைவன் இருக்கிறான். நம்ம திருமூலர்ல தொடங்கணுமே, திருமூலர்லயே முடிக்கிறான். திருமூலர் சொல்றாரு, தீர்த்தங்கள் போய் ஆடுறீங்களப்பா கோயில் கோயிலா, உள்ளத்தின் உள்ளே உள்ள பல தீர்த்தங்கள். தீர்த்தம் வேற எங்கேயும் இல்ல, உன் உள்ளத்தில் இருக்கு. திருமூலர் சொல்றார், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்று ஆடார். எனக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்த்தங்களுக்கு உள்ளே போய் அதிலே நீராடினால் நான் இறைவனை அடையலாம். ஆனால் வினை கெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வியிலோரேன்னர். கள்ள மனசுரா உங்களுக்கு, கோயில் கோயிலா போய் தீர்த்த தேடுறீங்க, உன் மனசுக்குள்ள பார், தீர்த்தங்கள் அங்க இருக்கு. அந்த மனசை தூய்மையா வச்சுக்கோ, இறைவன் உனக்குள்ளே வாழ்வான். இதுதான் நம்முடைய பெரியவர்கள் சொன்னது. அப்ப இறைவன் உறையும் இடம் எந்த மனம் தூய்மையாக இருக்கிறதோ, எந்த மனத்துக்குள்ளே நல்ல நட்பை நேசிக்கிற தன்மை இருக்கிறதோ, எந்த மனசு அடுத்த உயிர்களை நேசிக்கிறதோ, எந்த மனசு வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு நினைக்குதோ, அந்த மனத்திலே தான் இறைவன் உரைகிறான் என்பதை முதல் நாள் கருத்தாக சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.